Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் இன்றைக்கி ரொம்பவே பரபரப்பான அண்ட் அதிர்ச்சியான ஒரு விஷயம். கார்த்தியோட கழுத்தை பிடிச்சி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தள்ளுறாரு. ஸோ என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு கூட இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நாம இந்த வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எம்ப்ளாயை காப்பாற்றினது ஒரு குத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு கார்த்தியோட சட்டையை படித்து நீ வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ கார்த்தியும் வெளியே போனோன்னா கூட இருக்க எம்ப்ளாயிஸும் சேர்ந்து வெளியே வராங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்து ஆனந்துக்கும் அருணுக்கும் பயங்கரமாக சண்டை நடக்குது. அருண் என்ன சொல்கிறாருன்னா, கார்த்திக்கும் உனக்கும் பிரச்சனைனா அது உன்னோட வச்சுக்கோ, பிஸ்னஸில் உள்ளே கொண்டு வராத அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம அருண். ஆனந்த் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு பிஸ்னஸோட கார்த்தியை தோக்கடிக்கிறதா ரொம்ப முக்கியம்னு சொல்லி இப்படி ரெண்டு பேருமே அடிச்சுட்டு கிடக்குறாங்க. ஸோ அதனால் எம்ப்ளாயிஸும் வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்த் வந்துட்டு அபிராமி கிட்ட சொல்லியிருப்பாரு, உங்கள் பையன் கார்த்தியை நான் வேலையை விட்டு தூக்கிட்டேன், அவன் ஒரு பண்ண தப்புனால அவர் இந்த போட்டியில் தோத்துட்டாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் கேட்ட அபிராமிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போயிடும். அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு உடைஞ்சு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. தீபா ஒரு பக்கம் கதறி அழுதுட்டு இருப்பாங்க, தோத்துட்டீங்களே, இப்படி நீங்கள் பண்ணுவீங்க, இப்படி நீங்கள் தோற்று போவீங்கன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை கார்த்திக் சார்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிராமி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு மறுபடியும் வேலையில் ஜாயினும் செய்வார். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை யோசித்து பார்த்துட்டு வேறு வழியே இல்லாமல் மீண்டும் ஆனந்த் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு வந்துட்டு திரும்ப மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை கம்பெனிக்கு வேலைக்கு வர சொல்கிறாரு. தொழிலாளர்களுமே வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே மன்னிச்சு வரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. இது எல்லாமே ஒன்னால தான் அருண், நான் இது எதையுமே நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே அருண் என்ன சொல்கிறாருன்னா, நீ பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு அருண் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அண்ட் வீட்டுக்கு வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ரியா வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக கேட்குறாங்க, என்ன ஆனந்த், கார்த்தியை நீங்கள் வேலையை விட்டு தூக்கிட்டீங்களாம்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்தி ரொம்ப டயர்டாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து வந்துட்டு இருக்காரு வீட்டுக்குள்ளார. அபிராமி எல்லாருமே ரொம்பவே கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. என்னப்பா கார்த்தி என்னாச்சு, ஏன் நீ ஃபுல்லாக வீட்டுக்கு வரவே இல்லை, உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டேன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி. ஆமாம்மா மறுபடியும் நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன் அண்ட் அவங்களே என்னை திருப்பி மன்னிப்பு கேட்டு ஏற்றுக்கிட்டாங்கம்மான்னு சொன்னேன்னா மொத்த குடும்பமும் பயங்கர ஹாப்பி ஆகிடுது. ஆனந்த ரியாவுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் பயங்கர அவமானமாக போடுது. ஸோ செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.